இறை இயேசுவில் எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துவதில் பெரும் மகிழ்வு கொள்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, இதோ இந்த நேரத்தில் எனக்காக உதவி செய்ய யாரும் இல்லை, அல்லது எனக்கு உதவி செய்ய எந்தவித அதிகார பலம் இல்லை, அது அல்லது பணபலம் இல்லை என்று ஏங்கி தவித்து கொண்டிருக்கின்ற உங்களை பார்த்து ஆண்டவர் இந்த நாளிலே இந்த வார்த்தையை கூறுகின்றார். விடுதலை பயணம் பதினான்காம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தில், ஆண்டவரே உங்களுக்காக போரிடுவார், நீங்கள் அமைதியாயிருங்கள் என்றார். ஆமிரேசு எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, எகிப்தில் அடிமைகளாக வாழ்ந்து கொண்டிருந்த இஸ்ரேல் மக்களை இறைவன் மோய்சனின் வழியாக மீட்டு வருகின்றார். இதோ பார்வோனின் படை ஒருபுறம் அவர்களை துரத்த, தங்களுக்கு முன்னால் செங்கடல் மறித்து கொண்டிருக்க, அச்சத்தில் உயிர் பயத்தில் அவர்கள் மோய்சனிடம் அழுது புலம்புகின்றார்கள். இந்த வேளையில்தான் இறைவன் மோய்சன் வழியாக இந்த வார்த்தை அவர்களுக்கு கொடுக்கின்றார். ஆண்டவரே உங்களுக்காக போரிடுவார், நீங்கள் அமைதியாயிருங்கள். ஆம், அதோடு இல்லாமல் இன்று நீங்கள் ஆண்டவரின் மாட்சியை காண்பீர்கள் என்ற வார்த்தையையும் கொடுக்கின்றார். அதேபோல இந்த செங்கடலை இஸ்ரேல் மக்கள் கடக்கச் செய்வது மட்டுமல்லாமல், அதே செங்கடலில் பார்வோனையும் அவருடைய அந்த படைகளையும் சேனைகளையும் முழுவதுமாக அள்ளித் தொலைக்கின்றார். ஆமிரேசில் எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, பல நேரங்களில் நாமும் இத்தகைய சூழ்நிலைதான் சூழ்நிலையில்தான் அமர்ந்திருக்கின்றோம். இதோ எத்தனையோ தடைகள், எதை செய்தாலும் அதில் வெற்றி பெற முடியாத நிலைமை. காரணம், ஆள் பலம் இல்லாத ஒரு நிலைமை, பண பலம் இல்லாத ஒரு நிலைமை, அதிகார பலம் இல்லாத ஒரு நிலைமை, அல்லது பதவி பலம் இல்லாத ஒரு நிலைமை. ஆம், இத்தகைய நிலையில் வருந்தி கொண்டிருக்கின்ற உள புலம்பிக் கொண்டிருக்கின்ற உங்களை பார்த்து ஆண்டவர் இந்த நாளில் இந்த வார்த்தையை கொடுக்கின்றார். ஆண்டவர் தாமே உங்களுக்காக போரிடுவார், நீங்கள் அமைதியாக இருங்கள். ஆம், இயேசுவில் பிரியமானவர்களே, நம்முடைய அனைத்தையும் நாம் ஆண்டவருடைய பாதத்தில் ஒப்புக் கொடுப்போம். அவர் நமக்காக போரிடுவார். அதோடு இல்லாமல் அவருடைய மாட்சிமையை நாம் காணச் செய்வார். ஜெபிப்போமா? எங்களை நேசித்து வழி நடத்துகின்ற எங்கள் நல்ல தந்தையே, இந்த அருமையான வார்த்தைக்காக இந்த நேரத்தில் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தந்தையே, இதோ இஸ்ரேல் மக்களை நீர் எகிப்தின் அடிமை தலை தனத்திலிருந்து மீட்டு வந்தீர். அதேபோல எதை எங்களுக்காக நீர் போரிடவும் தயாராக இருக்கின்றீர் என்பதை இந்த நாளிலே நாங்கள் உணரச் செய்தீர். தந்தையே, இந்த வேளையிலே எங்களின் வாழ்வின் முன்னேற்றத்திற்கு தடையாக உள்ள ஒவ்வொரு காரியங்களும் உம்முடைய பாதத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம். இதோ பிற மனிதர்களின் சூழ்ச்சிகள் அல்லது பணம் அல்லது பதவி பலம் இல்லாத ஒரு நிலைமை, ஆள் பலம் இல்லாத ஒரு நிலைமை, இதோ எந்த முயற்சி எடுத்தாலும் அதற்கு ஏதோ ஒரு உதவி தேடுகின்ற தேவைப்படுகின்ற ஒரு நிலைமை. தேவனை, இந்த நேரத்தில் அனைத்து உம்முடைய பாதத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம். நீர்தாமே எங்களுக்காக போரிட்டு எங்களுக்கு தேவையான அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுத் தந்தருளும். ஆமேன்.